ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடத்த பாருங்கள். வேற லெவலில் இருக்கும் இந்த இடம். இந்த இடம் வேற எங்கேயும் இல்லைங்க, ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி இடம் இல்லை, நம்ம திருநெல்வேலியில் தான் இருக்குது இந்த மாதிரி இடம். எந்த இடம்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க.
போனோன்னே நாங்கள் வீட்டிலேருந்து புளி சாதம் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். அதை எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். அப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம். அங்கே கடைலாம் நிறையா இருந்து ஃப்ரெண்ட்ஸ், கடை இருந்துச்சு. பைக் நிறையா கூட்டம் அன்றைக்கி சண்டேங்கிறதுனால நிறைய பேர் பைக்கில் வந்திருந்தாங்க. பக்கத்து ஊரில் இருக்க எல்லாருமே வந்திருந்தாங்க. என்னென்னாலும் வாங்கி சாப்பிடலாம். திருவிழா கடை மாதிரி எல்லா கடையும் இருந்துச்சு. இந்த உருளைக்கிழங்குல அப்படி ஒன்று செஞ்சு வச்சுருப்பாங்களா, அதெல்லாம் இருந்துச்சு. பானிபூரி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டா அப்படியே மெதுவாக நாங்கள் அப்படியே ஜாலியாக அப்படியே நடந்து உள்ளே போயிட்டே இருந்தோம் போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கீழே கோயில் அடிவாரத்தில் கீழே வந்துட்டோம். அங்கே வந்து நிறைய பக்தர்கள் ஏற்கனவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஏற்கனவே சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராட்டும் வர்றதா இருந்தால் இங்கே காலையிலையும் மத்தியானமும் சாப்பாடு போடுறாங்க. அதுவும் எப்போன்னா டெய்லி உண்டான்னு எனக்கு தெரில. நாங்கள் சண்டே அன்னைக்கு போயிருந்தோம். அதனால் சண்டே அன்னைக்கு காலையிலையும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு மேலே போயிட்டு வரும்போது மத்தியானம் இருந்து அப்போ மத்தியானமும் சாப்பாடு ரெடி பண்ணாங்க. கீழே ஒரு பிள்ளையார் கோயில் இருந்து அந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நாங்கள் மெதுவாக அப்படி நடக்க ஆரம்பித்தோம். முதல்ல ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்ன்ட்டு ரொம்ப ஜாலியாக நடந்து போனோம். கொஞ்சம் தூரம் ஏறுறதுக்குள்ளே என்னாலலாம் முடியலை, நடக்கவே முடியலை. அவ்வளோ கஷ்டமாக இருந்து. ஏன்னா படி வந்து செ செங்குத்தாக இருக்குது பார்த்துடுங்க, செங்குத்தாக இருந்துச்சு. ஆனால் அங்கே வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க அப்படின்னு எல்லாரும் நிறையா முருக பக்தர்கள் வந்திருந்தாங்க.
கண்ணா, உன் தம்பிலாம் இருக்கானவன்.
இது அழகு சொன்னாருங்க கூப்பிட்டு எல்லாம் அழகனோட ஆளு.
கூத்து.
பெரியது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த நண்பரை பாருங்கள், ரெண்டு மூட்டை நிறையா ஜல்லிக்கல்லை தூக்கிட்டு கீழேருந்து மேலே வர போகிறாங்க. நம்மளால் நம்ம உடம்பை தூக்கிட்டே நடக்க முடியல. அவங்க எப்படி நடக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கீழே இருந்து ஜல்லிக்கல் எல்லாம் இவங்க தான் மேலே கொண்டு போய் மேலே நடக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கல் கொடுக்குறாங்க. இது ஒரு மூட்டை கீழேருந்து அவங்க தூக்கிட்டு போனாங்கன்னா ஒரு மூட்டைக்கு வந்து நூற்றி பத்து ரூபா கொடுக்குறாங்களாம். அவங்க ஒரு நாளைக்கு அஞ்சு நடை, ஒரு நேரத்தில் ரெண்டு மூட்டையை தூக்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அஞ்சு த அஞ்சு தடவை நடப்பாங்களாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாவம் என்ன பண்ணான்னு தெரில. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அஞ்சு வாட்டி ஒரு நாளைக்கு தூக்கிட்டு போகிறாங்களாம். நம்மளால் ஒரு வாட்டி மேலே நடந்து போயிட்டு கீழே வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல். நான் ஒரு காவாசி தூரம் தான் வந்திருப்பேன். இங்கேருந்து பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம மன ஒரு மன நிவை நிறைவு, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் க கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் வாழ்நாளில் ஒரு தடவையாவது இந்த இடத்துக்கு வந்துடுங்க. லாஸ்ட்டாக மேலே வந்துட்டோம். மேலே வந்து பார்த்தா இங்கே பாருங்கள், இங்கே மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு தான் கீழேருந்து கல் மண்ணெல்லாம் தூக்கிட்டு வராங்க.
அப்படி பாருங்கள், எவ்வளோ மண் எவ்வளோ இதெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் அங்கே வந்து முருகரை பார்க்குறதுக்கு லைன் லைனில் ஆட்கள் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் வரிசையில் நிற்கலாம் அப்படின்னு பார்த்தோம். சரியான வரிசை. ஞாயிற்றுக்கிழமைன்னொன்னே சரியான கூட்டம் போல் இருக்குது. நாங்களும் வரிசையில் நின்னோம். அதுக்கப்புறம் அந்த இடத்த அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. காலையிலேயே நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸு. கொஞ்சம் மத்தியானம் போல் வந்துச்சிங்கன்னா எங்களுக்கு கால் வர சுழுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே வந்துடுங்க. ஏன்னா ரொம்ப தூரம் படியேறி வரணும், ரொம்ப இளைக்கும். இடையிலலாம் அந்த அக்கா மிட்டாயெல்லாம் கொடுத்தாங்க, ஆரஞ்சு மிட்டாய். நாங்கள் கஷ்டப்பட்டு ஏறி மேலே வந்து பார்த்தா வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. மன நிறைவாக இருந்துச்சு.
ஈஸியா இறங்கிடலாம்.
பார்க்கும்போதே கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேர்னு இடம் ஃபுல்லாக பச்சை பசேர்னு இருந்துச்சு. நிறையா பேர் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு அந்த மலையில் அப்படியே உட்காந்து அப்படியே இயற்கை காட்சியை அழகாக ரசிச்சுட்டு இருந்தாங்க.
அது வேகமா இதாயிரும்.
சூப்பராக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நீங்கள் ஒரு கோயிலுக்கு வரணும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்கள். இது வந்து முருகரோட கால் தடம் பட்ட இடமா. அதை அழகாக ஒரு இது மாதிரி கட்டி அந்த இடத்துல பூலாம் போட்டு நிறைய பேர் சா காசுலாம் போட்டு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். சூப்பராக இருந்து அதில் அவங்க முருகரோட கால் தடம் மாதிரியே தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் இருக்கலாம். இதுதான் அந்த முருகரோ முருகரோட கால் தடம் பட்ட இடமா. அந்த இடத்துல பூலாம் போட்டு டெய்லியும் பூஜைலாம் பண்ணுறாங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். அதுக்கப்புறம் அழகாக கா அழகான இதை எடுத்துகிட்டு நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறையா ஃபோட்டோ எடுத்தோம் friends. Photo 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 ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருந்தோம். ஆமாம், இதான் நம்ம டிரைவர் கண்ணன். இவரோட ஆட்டோ டக்கரில் தான் வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. டக்கரில் ஒரு லாங் டூர் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸோடு எங்கே போனாலுமே ரொம்ப ஜாலி தான். அதுவும் கோயிலுக்குன்னு வரும்போது மன நிறைவு ப்ளஸ்ஸு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டு, ஒரு சூப்பரு ஒரு இடம். அந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம ஊட்டி கொடைக்கானல் போனாலாம் இதே மாதிரி ஒரு மலை மேலே நின்று நம்ம அழகாக பார்க்க முடியும். ஆனால் நம்ம திருநெல்வேலியிலே இப்படி ஒரு இடம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக ஒரு டைமாட்டும் இங்கே வாங்க, சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோடு கூப்பிட்டு வாங்க. என்ன கொஞ்சம் ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் காலையிலேயே வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக ஏறி வந்துடலாம். ஏறி வந்துட்டிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஜாலியாக அப்படியே சுற்றி பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அழகாக மன நிம்மதியோடு கீழே இறங்கி வந்த உடனே கீழே சாப்பாடு இருக்கும். சாப்பிட்டுட்டு அழகாக வண்டி எடுத்துகிட்டு நேராக நீங்கள் பக்கத்தில் குற்றாலம் இருக்குது. குற்றாலத்துக்கு போனீங்கன்னா அழகாக ஒரு குளியல் போட்டுட்டு அழகாக வீட்டுக்கு போயிடலாம். நாங்களும் அந்த மாதிரி தான் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃபோட்டோ எடுத்தோம். நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து மெதுவாக அப்படியே இறங்கி வந்தோம். தோரணமலை முருகர் கோயில் பார்த்துடுங்க. ஒரு சின்ன கூடாரம் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே தான் முருகர் இருக்காங்க. சூப்பராக இருக்காங்க முருகர் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கண்ணு குளிர்ச்சியாக. நான்லாம் ரெண்டு வாட்டி போயிட்டு போயிட்டு வந்தேன் அந்த லைனில். ஒரு லைன் போயிட்டு மறுபடியும் இன்னொருக்கா போயிட்டு முருகரை பார்த்துட்டு குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் வச்சுருந்தாங்க. தண்ணிலாம் குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்தோம். அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இங்கே பா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கல் இந்த எவ்வளோ இது தூக்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மூட்டையாக கீழே இருந்து மேலே வர எடுத்துகிட்டு வராங்க. அப்புறம் அங்கே ஒரு ஆள் சொன்னாங்க, இந்த கல் இருக்குல்ல, இந்த சிமெண்ட் கல், இந்த கல்லையுமே கீழே இருந்து தான் அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களாம். ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கல்லெல்லாம் மேலே எடுத்துகிட்டு வந்து தான் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் மெதுவாக அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்கி போகும்போது கீழே ஒரு ஆள் சொன்னாங்க, கீழே நாணி கிணறு இருக்குது, அங்கே போய் பாருங்கள் சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. அது எங்கே இருக்குதுன்னு கேட்டோம். குடிக்கலாமான்னு கேட்டோம். குடிக்கலாம் குடிக்கலாம் குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையும் போய் பார்த்துட்டு வந்து பாருங்கள், இப்போ தான் இவங்க மேலே வந்திருக்காங்க. நம்ம கீழே ஏறும்போது இவங்க அந்த ரெண்டு மூட்டையை தூக்கிட்டு வந்தாங்க. நம்ம மேலேருந்து கீழே இறங்கும்போது கிட்டத்தட்ட மேலே வந்துட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகிறாங்கன்ட்டு மேலே இருந்து இந்த இடத்த பார்க்கும்போது தான் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நாள் வாங்க. இது வந்து பாம்பு புத்து கோயில் இருக்குது. போகிற ஏற வழி ஏறுற வழியிலேயே வலது பக்கத்தில் இருக்குது பார்த்துடுங்க. இதையும் பார்த்து பார்த்துக்கிட்டு போங்க வந்தீங்கன்னா.
எங்க குளிக்கிறது தெரியுமா? நம்ம குளிக்கும்போது எடுப்போம்.
ம்
குளிக்க போகிறாங்க, நிற்க போகிறாங்க.
ஆமாம், அதை தான் எடுத்துகிட்டே இருக்கேன். திரும்பி எனக்கு
முன்ன போயிருங்க. ஐயோ,
அதுக்கப்புறம் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில் நாங்கள் போகும்போது இதை கவனிக்கவே இல்லை. மேலேருந்து வரும்போது தான் கவனித்தோம். எல்லோரும் வந்து அதில் கிடக்கிற கல்லை அப்படியே ஒ ஒவ்வொரு கல்லுக்கு மேலே ஒவ்வொரு கல்லாக ஒவ்வொரு கல்லுக்கு மேலே ஒவ்வொரு கல்லாக அடுக்கி வச்சுட்டு போகிறாங்க. இது என்ன, எதுக்காக இப்படி பண்ணிட்டு போகிறாங்கன்னு தெரில. எல்லாரும் பண்ணிட்டு போனாங்க. நாங்களும் ஒரு கல்லை வச்சு அடிக்க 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 மேலே சின்ன கல் வரை நல்லா உயரமாக வச்சுட்டு வந்தோம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எதுக்காக இப்படி வந்து கல்லை அடுக்கிறாங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் அப்படியே அழகாக பார்த்துட்டு இருந்தார். வேறு லெவலில் இருந்து அவருக்கு பின்னாடி இருந்து அப்படியே அழகாக லுக்காக ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு பார்த்து எடுத்தோம். அவருக்கே தெரியாமல் எடுத்தோம். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். ஒரு சினிமாட்டிக்கல் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபோட்டோ எடுக்கலாம் சூப்பராக இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கிணறு. இங்கேருந்து தான் தண்ணி எல்லாருக்கும் குளிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. வாரங்க வாங்க போய் பார்ப்போம். சுத்தமான குடிநீர் பார்த்துடுங்க. அதுவும் மூலிகை மூலிகை இதெல்லாம் நிறைஞ்ச ஒரு மகத்துவமான ஒரு குடி குடி தண்ணீர்னு சொன்னாங்க. நாங்களும் போய் பார்க்கலான்னு போய் பார்த்தோம். ஏறி போனோம். மேலே போய் பார்த்தா நிறைய தண்ணி கட்டி கிடக்குறது. அந்த பாறை பாறைகளுக்கு இடையில கட்டி கிடக்குது. அதுலேருந்து குளிக்கிறாங்க, குடிக்கிறாங்க. நிறைய பேர் வீட்டுக்கு கேனில் அடைச்சிட்டு போகிறாங்க.
மேலே வருது.
அப்படி நிறையா பண்ணுறாங்க.
குடிக்கிறதுக்கு
நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிடுங்க, ரொம்ப நல்லது.
குடிக்கிறது கீழே குடிக்கிறது கீழே இருந்து வரும். இதைத்தான் குடிப்பாங்க. இதான்.
இதுல வேற க- வேற கழிவுல ஏறலாம்.
இதை பாருங்கள் பாருங்கள், இதில் இது அதுவாக அந்த பாறைகள்லேருந்து ஊற்று மாதிரி
நாங்க ஒரு நாள் சாதாரண வந்து
உள்ள தண்ணி கிடக்கோ?
தண்ணி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சுனை, ஊற்று இல்லை, சுனை, சுனை மாதிரி தண்ணி வரும் அப்படின்னு சொன்னாங்க அங்கே ஒரு பெரியவர்.
சாதாரணமாக தான்.
அப்புறம் அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே இறங்கி வரும்போது நாங்கள் வரும்போது கரெக்டாக ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கும். காலையில் சாப்பாடு முடிஞ்சிட்டு அடுத்தது வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் ஏற்கனவே காலையில் கொண்டு வந்த புளி சாதம் சாப்பிட்டுட்டோம். அதனால் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்துட்டு நேராக குற்றாலத்துக்கு போகலாம், குற்றாலத்துக்கு போனால் எல்லாம் நல்லாயிருக்கும்னு அப்படின்னு ஒரு குற்றாலத்துக்கு போய் குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் கோயிலில் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தோடனே அப்படியே டக்கரில் ஏறி அங்கேருந்து குற்றாலத்துக்கு போனோம். குற்றாலத்துக்கு போகணுன்னு சொன்னோன்னே இன்னும் எல்லோரும் ரொம்ப டயர்டாக இருந்தாலும் வண்டியில் ஏறி உட்காந்தோன்னே அப்படியே நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே குற்றாலத்துக்கு போனோம். குற்றாலத்தில் வந்து அந்தளவுக்கு ரொம்ப தண்ணி வரல, ஓரளவுக்கு தண்ணி வந்துச்சு. கூட்டமும் ரொம்ப கம்மி தான். அதனால் நாங்கள் எல்லோரும் போய் குற்றாலத்தில் குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு சூப்பராக இருந்துச்சு. குற்றாலமும் வேறு லெவலில் வேறு லெவல் கிளைமேட்டு. அழகாக ஐந்தருவிக்கு போனோம். ஐந்தருவியில் குளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. நீங்கள் உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம்னா அது இந்த தோரணமலை தான். ஃபேமிலியோடு வந்து காலையிலேயே வந்துடுங்க. காலையிலே வந்து முருகரை பார்த்துட்டு அந்த இயற்கை சூழ்நிலையை பார்த்துட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாட்டு இந்த கோயிலுக்கு வந்து தரிசிங்க. நன்றி, வணக்கம்.